அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை தன்னிலை விளக்கம். தன்னிலை விளக்கம் அப்படின்னா நம்மை பற்றிய விளக்கம். நாம யாரு, நாம் எதுக்காக இந்த புவிக்கு வந்திருக்கோம் அப்படி பற்றியான விளக்கம் தான் தன்னிலை விளக்கம். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா உயிர்களும் வாழ நினைக்கின்றன. எப்படி வாழ நினைக்கின்றன? சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ நினைக்கின்றன. துன்பமில்லாத இன்பம் மட்டுமே உள்ள வாழ்க்கையை தான் ஒவ்வொரு உயிரும் ஜீவராசிகளும் தேடிக்கொள்கின்றன. ஆனா நாம எல்லாருமே இந்த மனித பிறவி எடுத்திருக்கோம். ஆனா அதற்கான சந்தோஷமா வாழறதுக்கான செயல்களை நம்ம செய்துட்டு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குரியதா இருக்கு. ஏன்னா இந்த இயற்கையில பாத்தீங்கன்னா எழில் நிறைந்தது, எல்லா விஷயங்கள் இருக்கு. ஐந்து பஞ்ச தன்ன மாத்திரைகள், அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை என்ற அனைத்துமே நாம அனுபவிக்கிறோம். கூடவே துன்பமும் வந்துடுது. என்ன பண்றது? இதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாம தன்னிலை விளக்கத்தை அடையவில்லை. நாம யாருன்னு நாம தெரிஞ்சுக்கல. இதுதான் உண்மையான விளக்கம்னு சொல்லலாம். நமக்கு ஆறாவது அறிவு ஒண்ணு இறைவன் கொடுத்திருக்காரு. அது பாத்தீங்கன்னா இந்த ஆறாவது அறிவை கொண்டு இந்த இயற்கையை அறிகின்ற அறிவு நமக்கு இறைவன் கொடுத்திருக்காரு. ஆனா நம்ம அதை கரெக்டா யூஸ் பண்றோமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. திருமூலர் அழகா ஒரு கவி சொல்லியிருப்பாரு, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. தன்னை பற்றி அறிஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த துன்பமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா நாம என்ன பண்றோம்? தன்னை அறியாமல் தானும் கெடுகின்றான். அவன் என்ன பண்றான்? தன்னை அறியாம தானே துன்பப்படுகிறான் அப்படின்னு சொல்றார். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், தன்னை அறியும் அறிவு அவன் அறிந்த பிறகு தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. கண்டிப்பா தன்னை அறிந்த பிறகு தான் தான் அந்த இறைவன், நான் தான் அந்த பிரம்மம் அப்படின்னு அறிஞ்ச பிறகு தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. தன்னையே அவன் வந்து பிறர் வழிபட தகுந்தவர்களாக மாறி விடுறாங்க. அதாவது இவனுடம்பே ஆலயம்னு சொல்லுவாங்க. தெய்வம் நமக்குள்ளே இருக்கு. அந்த தெய்வம் வெளிவந்த பிறகு அவன் அவனையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே அப்படின்னு அழகா பாடியிருக்கார். சாக்ரடீஸ் கூட சொல்வாரு, உன்னையே நீ அறிவாய், உன்னை நீ அறிந்தாய் என்றால் நீ உலகத்தில் பல விஷயங்களை தெரிந்து கொள்வாய் அப்படின்னு சொல்றார். தன்னை அறிதல் என்பது நம்ம என்ன நினைக்கிறோம்? தன்னுடைய பலம், தன்னுடைய பலவீனம், இல்ல நம்மளுடைய தோல்விகள், நம்முடைய சாதனைகள், தன்னால் எது முடியும் முடியாது என அனைத்தையும் அறிந்திருப்பதுதான் நாம நினைக்கிறோம். ஆனா அது கிடையாது.
தன்னை வந்து அறியும் பொழுது நமக்குள்ள இருக்கிற கர்வம் காட்டுவதில்லை. நம்மை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது கர்வம் என்பது வெளியே வரவே வராது அப்படின்னு சொல்றாங்க. இறைவனை அறிய முடியும் எப்படி? தன்னில் தன்னை அறியும் தலைமகன் தன்னில் தன்னை அறியும் தலைப்படும் தன்னில் தன்னை அறிவிலன் ஆயிடில் தன்னில் தன்னையும் சார்தற்கு அரியணே என்று அப்பர் சுவாமிகள் கூட பாடியிருக்காங்க. இதையே நம் வள்ளலார் ஐயா பாடுகிறாரு. தன்னை அறிந்து இன்புற வெண்ணிலாவே தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்று அழகாக தன்னை அறியும் இன்பத்தை தரும் தந்திரத்தை வேண்டுகிறார் நம் வள்ளல் ராமலிங்க அடிகள் ஐயா. இதே போல நாம எப்பவுமே நாம என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்களை குறை கூறிக்கொண்டே இருப்பது போல் தன்னுடைய குற்றங்களை அறிந்திருந்தால் நிலையான உயிருக்கு எந்த தீங்கும் இல்லை என்கிறார் நம் வள்ளுவர். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கின்ற பின் தீதுண்டோ மண்ணும் உயிருக்கு அப்படின்னு சொல்றார். உயிருக்கு என் உயிருக்கு என்றும் அழிவில்லை, அது நிலையானது என்பதினாலே நம் வள்ளல் நம் வள்ளுவர் அதை மண் மண்ணு அப்படின்னு என்று சொல்றார். உடம்புதான் அழியுமே தவிர இந்த உடம்பு என்றுமே உடம்புதான் அழியுமே தவிர இந்த உயிர் என்றுமே அழியாது, நிலையானது. ஆன்மா நிலையானது. அப்போ இந்த ஆன்மாவுக்கு நாம் செய்யக்கூடிய வேலை என்ன? நாம் என்ன செய்யறோம் நம்ம ஆன்மாவுக்கு? நமக்கானது நம்ம புற வாழ்க்கைக்கு தேவையானது நம்ம செஞ்சுட்டே இருக்கோம். அக வாழ்க்கைக்கு அகமா அக நோக்கி நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய ஆன்மா எத்தனை பிறவை எடுத்து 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 இழைச்சிருக்கு. மாணிக்க வாசகர் பாடல், புல்லாகி புழுவாகி பூடாகி பல் மிருகங்களாகி கணங்களாகி எவ்வளோ பிறவி எடுத்து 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 மாண்டேனே இறைவா, போதும் உன்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றாருல்ல. அப்ப இந்த ஆன்மாதான் அவ்வளோ பிறவி எடுத்திருக்குல்ல, அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தானே தனக்கு பகைவனும் நட்டானும் தானே தனக்கு மறுமையும் இம்மையும் தானே தான் செய்த வினைப்பயன் துய்ப்பானும் தானே தனக்கு தலைவனும் ஆமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலும் இருக்கு. கண்டிப்பா நமக்கு நாமே தான் பகைவனும் நண்பனும், நாமளே தான். இந்த பிறவிலும் சரி இனிவரும் பிறவிலும் சரி, நாம் அடைந்துள்ள துன்பங்களை அதுக்கு யாரு காரணம்? எல்லா துன்பங்களுக்கும் நாம தான் காரணம், வேற யாருமே இல்லை. நாம் செய்த வினை பயன்களே நாம் அனுபவித்தே தீர்க்க வேண்டும் தவிர வேறு யாரையும் துணைக்கு அழைக்க முடியாது. யாரும் தனது துன்பத்தை பங்கிட்டு தரவும் முடியாது. இந்த உண்மையை உணர்ந்து வாழ்ந்தால் அவனுக்கு தலைவன் அவனேதான், அவனை வேறு யாரும் தலைமை கொள்ள முடியாது. ஒருவன் தன்னை ஒரு ஒரு நிலைக்கு உயர்த்து கொள்வதும் உயர்ந்த நிலையில் இருந்து தன்னை தாழ்த்தி கொள்வதற்கும் இப்போது இருக்கும் இடத்தை விட உயர்த்தி அந்த இடத்தை அடைவதற்கும் யாரு காரணம்?
அவனே தான் காரணம், நாமளே தான் காரணம். நாம தான் நமக்கு பகைவனும் நாம தான், நண்பனும் நாம தான். அதனால எந்த செயல் செய்தாலும் நமக்கு துன்பம் வந்தாலும் அது நாம தான் காரணம். ஆனா இது எல்லா விஷயங்களையும் நம் பதிவுகளை எல்லாம் கழிக்கக்கூடிய பயிற்சிகள் தான் அகநோக்கு பயிற்சி. நம் தியான முறைகள் அழகாக சொல்லி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் நாம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா வாழ்க்கையில நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா வாழலாம். நம் பதிவுகள் எல்லாம் நம் பதிவை நாம தான் கழிக்கணும், வேற வழி இல்லை அப்படின்றத விட அந்த பதிவையே மாத்தக்கூடிய வல்லமை நம்மளுடைய தியானத்திற்கும் உடற்பயிற்சிக்கும் இருக்கு. அதனால அதை தொடர்ந்து நாம செய்யணும். நாம பாத்தீங்கன்னா எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டுதான் வருந்திட்டே இருப்போம். ஆனா நமக்கு நாம தான் இருக்கோம். தன்னிலை நமக்கு நாம தான், வேற யாருமே துணை கிடையாது. நமக்கு நாம மட்டுமே தான் துணை அப்படின்னு சொல்லிட்டு நாம உணரணும். இந்த நிலையான உயர் அடுத்தடுத்த பிறவிகள் அனுபவிக்க போகும் அனைத்தும் உங்கள் செயல்களை பொறுத்தே அமையும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு செயலும் நம்ம செய்யும் போது அடுத்தடுத்த பிறவிகளை நாம் நல்ல நிலைமைக்கு நம்மள கொண்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மில் பெரும்பாலானோர் அடுத்தவர்கள் வார்த்தையிலேயே தான் நம்ம வாழறோம். கண்டிப்பா நாம ஒருத்தர் ஒரு நாள் இன்னைக்கு நீ அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா, அன்னைக்கு ஃபுல்லா சந்தோஷமா இருக்குது. நீ ஏன் இவ்வளவு சோகமா இருக்க, நீ இவ்வளவு வீக்கா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதே சோகத்தன்மைக்கு நம்ம போறது. ஆனா அந்த மாதிரி நம்ம யாருடைய சொல்லுக்கும் நம்ம இது பண்ணாம நாம நான் என்னைக்குமே ஆரோக்கியமா இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் மகிழ்ச்சியா இருக்கேன், என்ன யாரை வந்து சொல்ல வேண்டிய விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. யாராவது கேட்ட எப்படி இருக்க, நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நான் ஆரோக்கியமா இருக்கேன், இப்படி சொல்லி நாம பழகணும். நாம் உடல்நிலை சரியில்லாத இருந்தாலும் இப்படி சொல்லும் போது நம்முடைய செல்கள் எல்லாம் புத்துணர்ச்சி அடையும். ஓ, நாம் நல்லா தானே இருக்கோம், நம்ம ஏன் சோர்வடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய இயக்கத்தை அது பா அதை தொடர்ந்து செய்ய வரும். அதனால நாம என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா, இதைதான் நம்ம இதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் நாம போகவே கூடாது. இதுதான் நம்ம எல்லாருமே எல்லா மகான்களும் சொல்றது இதுதான். நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நோக்கமே என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னை அறிதல். நான் யார், நான் யாருங்க, நான் யார், என்னுடைய பெயர் சொல்லி சொல்லணுமா, இல்ல என்னுடைய அப்பா அம்மா இவங்கதான், இல்ல என்னுடைய கணவர் அவங்களுடைய மனைவி நான், நான் இவங்களுடைய அம்மா, எப்படி சொல்றது நான் யார் அப்படின்றத நாம சிந்திக்கணும். நான் அறிவா, உடலா, உயிரா, எது நான், நான் ஆன்மா, நான் யாரு, என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் தன்னிலை விளக்கம் கண்டிப்பா அடையணும். ஆறாவது அறிவில் உயர்ந்து இயற்கையை முழுமையாக அறிந்து இயற்கை இன்பங்களை துய்த்து மனநிறைவு பெற்று இயற்கையோட இரண்டர கலந்து விடுவதுதான் நம்முடைய வாழ்வின் நோக்கமே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம தன்னிலை தாம நாம யாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம கண்டிப்பா அறிஞ்சுக்கிட்டோம். அறிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில வெற்றி, மகிழ்ச்சி எல்லாமே வரும்.
அதாவது இந்த மனித பிறவியின் நோக்கமே நல்வாழ்வு உங்களுக்கு பேச்சினை பெறுவதற்கு கிட்டிவிட்டது. குண்டலினி யோகம் இவ்வனைத்து நலன்களையும் தரவல்லது. நீங்கள் அனுபவித்தாலும் ஆராய்ச்சியாலும் உணர்ந்து வருகின்றீர்கள். அதாவது குண்டலினி யோகம் தியான முறைகளை நாம் பயின்று வரும்போது தன்னிலை விளக்கத்தை நாம் அடைய முடியும்னு சொல்லிட்டு அழகா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நம்ம யாரும் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆழ்ந்து தியானம் செய்யணும். நம்மளுடைய பிறவியின் நோக்கமே தன்னை அறிந்து என்ன இறைவனை சென்றடைதல், இது ரெண்டும் தான். அது மட்டும் இல்லாம அறநெறியில் வாழ்க்கையை நடத்தி நம்ம வாழணும். வாழும் காலத்தில் மற்றவர்களுக்கு உதவியாக இருந்து நம்ம வாழணும். சிந்தனை செய்யுங்கம்மா. வாழ்க வளமுடன்.